உங்களுக்கு ஒரு விஷயம் என்னன்னா, நாங்க வீடு மாறிட்டோம்.
ஆமா, நம்ம வீடு வந்து ஷிஃப்ட் ஆயிட்டோம். ஸோ அந்த வீட்லேருந்து இந்த வீட்டுக்கு வந்துட்டோம். நம்ம மாறிட்டோம். அங்கேருந்து வீடு கேலி பண்ணிட்டு வந்துட்டோம்.
எங்க டாடி வந்து ஒன்று கொடுத்தாரு எனக்கு.
நம்ம சந்தோஷம்.
இன்னும் பை கூட இருக்கு. இதோ.
உங்க டேடி கொடுத்தாரா? டேடி
ஆமாம்மா, டாடி.
டேடி மம்மில் வீட்டில் இல்லை, தடை போட யாரும் இல்லை, விளையாட உமா புள்ள வில்லாடா.
ஏய் அம்மா, நாளைக்கு பண்ண சொல்லுமா.
இப்பெல்லாம் அடுங்கணும்னா அப்பா உன்னதான் போட்டு அடிப்பார். டாக்ஸி பாருங்க நான் ஏறும் போதெல்லாம். என்னப்பா லைவ்ல ஒருத்தர் கூட காணோம். ரொம்ப நாள் கழிச்சு லைவ் போட்டேன்றது மாதிரியா?
ஆமா.
ஆ
டைம் என்ன இப்போ?
ஹாய் சொல்றேன், யாரோ வந்திருக்கிறாங்க.
பாய்.
சொல்லிட்டாங்க அண்ணன்.
நியூ சப்ஸ்கிரைப்.
அண்ணா, அண்ணா, நான் இதை அழகா செட் பண்ணிட்டேன்.
எரும மாடு நல்லா இச்சிங்க. நான் பாரு. லைக் பண்ணுங்க.
சாரி ஃப்ரெண்ட்ஸ், எங்க அண்ணன் இச்சிக்கினான்.
ம்
எப்படி சொன்னா பரவாயில்ல.
படிடா.
சாரி ஃப்ரெண்ட்ஸ்.
அர்ஃபத் வந்துருக்கு.
அஃபாத் எப்படி இருக்கிறீங்க?
அஃபத் எப்படி இருக்கீங்க?
ஹாய்.
ஹாய் அக்கா.
ஹாய் அஃபத்.
ஹாய் அக்கா, நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கிற தம்பி, நீங்க நல்லா இருக்கிறீங்களா? லைக் பண்ணுங்க.
நல்லா படிக்கலங்க.
ம்
தம்பி நல்லா இருக்கிறியாப்பா? ஆ, நல்லா இருக்கிறேன்.
நல்லா இருக்கிறான். அவனுக்கு என்ன கவலை இருக்குது?
பார்க்கும்போதே தெரியல.
ஆமா, யாருக்கு என்ன கவலை இருந்தாலும்.
இப்போ நாங்கள் புது வீடுக்கு வந்துட்டோம்.
ம்.
அல்ஃபாத்.
அவருக்கு ரொம்ப கவலையா இருக்கு புது வீடு வந்து.
இன்னும் நம்ம வந்து பொருளுங்கெல்லாம் அடுக்கல, அப்படியே அப்படியே வச்சிருக்கிறோம். இனிமேல் தான் செய்யணும்.
நான் நல்லா இருக்கேன். சாப்பிட்டாச்சா? நான் நல்லா இருக்கேன். நீங்க சாப்பிட்டாச்சான்னு கேக்குறேன்.
சாப்பிட்டோம் தம்பி. லைக் பண்ணுங்க நம்ம சேனலை.
அப்படியே டிக் பண்ணி விட்டுருங்க.
ம்.
உனக்கு தான் டிக் பண்ணணும். உனக்கு தான் டிக் பண்ணணும்.
மல்லிகை முட்டி மனச தொட்டு இழுக்குதடி மானே.
அல்ஃபாத்.
என்ன ரொம்ப நாள் ஆச்சு.
ஆமா தம்பி, எங்களால் வீடியோ போட முடியல, அதனால தான் போடலை தம்பி. தப்பா எடுத்துக்காதீங்க. மல்லிகை முட்டு மனச தொட்டு இழுக்குதடி.
இருமா காட்டு. பண்ணிட்டு தான் பேசுறேன்.
ஹாய் சொல்றாங்க.
லைக் பண்ணிட்டு தான் பேசுறாரு அக்கா. பண்ணிட்டு தான்.
லைக் வரல தம்பி.
ஆஸ்வின் ஒருத்தர் வந்து ஹாய்.
ஹாய் நஸ்கர்.
அஸ்மின் ஹாய். ஹாய்ப்பா, வாங்க. எப்படி இருக்கிறீங்க? ம், ம்,
அம்மா.
ம்.
கொஞ்சம் என்கிட்ட
அவன் பேச்சுக்கு நீ போகாத, கம்முன்னு இரு.
இந்த
Awesome awesome awesome.
Hi.
Hi சொல்கிறாங்க.
ஸ்மார்ட் அன்பு.
ஸ்மார்ட் அன்பு, ஹாய் அண்ணா, எப்படி இருக்கிறீங்க?
கிளி.
ஏய் ஏ இடியட் பச்சே. ஐயோ, அந்த சாவி இல்லை, அந்த வீட்டு சாவி அது.
நல்லா படிக்கிறீங்க. நாங்க நல்லா படிக்கிறோம், thanks. Hello.
நல்லா படிக்கிறாங்க.
ஹலோ கெத்தமி.
Hi, how are you?
அல்ஃபா நல்லா படிக்கிறாங்க.
என்ன எங்க? சி அண்ணா எங்க?
அண்ணா வெளியில நின்று ஃபோன் பேசிட்டு இருக்கிறாருப்பா.
நல்லா இருக்கிறீங்களா நீங்க?
நல்லா இருக்கிறோம் தம்பி, நாங்க நல்லா இருக்கிறோம். நீங்க நல்லா இருக்கிறீங்களா?
நாங்க எப்பவும் போலதான்.
லைக் பண்ணீங்க.
இப்பதான் கொஞ்சம்
ம் ம்.
சாப்பிட்டீங்களா?
சாப்பிட்டீங்களா?
சாப்பிட்டோண்ணா, நீங்க சாப்பிட்டீங்களா? லைக் பண்ணுங்க நம்ம சேனலை.
இப்பதான் நாங்கள் சாப்பிட்டு விட்டு வந்தோம். உங்க வீடியோல
உங்க வீடியோல பார்த்தேன், நல்லா இருக்கு.
நன்றி நன்றிப்பா.
ஏய், தமிழ்ல வந்தா நான் படிக்கிறேன், இங்கிலீஷ்ல வந்தா நீ படி.
நீ படி.
ஃபர்ஸ்ட் படிச்சு சொல்லிய ஓடு போ.
நீ ஓடு அப்படியே.
இப்ப நான் படிச்சு சொல்ல.
ஏ வாடி, போ வாடி, ஓடு.
ஏய்.
என்ன சாப்பாடு? என்ன சாப்பாடு உங்க?
எங்க வீட்ல சிக்கன் ரைஸ் சாப்பிட்டோம். நீங்க என்ன சாப்பிட்டீங்க?
நான் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டேன்.
Thank you அண்ணா.
சுரேஷ் பி, இனிய இரவு வணக்கம்.
ஹாய் சுரேஷ் அண்ணா, வணக்கம் வணக்கம், இரவு வணக்கம். எப்படி இருக்கிறீங்க?
தெய்வமே எப்படி இருக்கீங்கன்னு அனுப்பிச்சிருக்காரு அவருதான்.
நல்லா இருக்கிறோம் கடவுளே, நீங்க எப்படி இருக்கிறீங்க?
சமைக்கலையா?
சமைக்கல பிரதர், நாங்க வந்து வீடு ஆமா பிரதர்.
ஹோட்டல் சாப்பாடா அப்படின்னு கேட்டாரு.
பி பி.
ஆமா ஆமா தம்பி, ஹோட்டல் சாப்பாடு தான். வீடு வந்து நாங்கள் ஷிஃப்ட் பண்ணதுனால ஹோட்டல் சாப்பாடு தான் வாங்கிட்டு வந்து இப்போ தான் சாப்பிட்டு ரெஸ்ட் எடுத்துட்டு உக்காந்துட்டு இருக்கிறோம். இன்னும் நாளைக்கு நமக்கு சரியான வேலைலாம் இருக்குது.
ஒன்னாவது ஓட்டு போட்டு விட்டேன் உங்களுக்கு.
ஃபர்ஸ்ட் லைக் போட்டு விட்டீங்க, நன்றி நன்றி அண்ணா.
ஹாய் குட்டி பையா.
உங்களுக்கு அதாவது லைக் அனுப்பிச்சிருக்காரு.
ஹாய். எப்படி இருக்கிறீங்க?
நல்லா இருக்கிறேன்னு சொல்லு.
நல்லா இருக்கிறேன்.
நீங்க நல்லா இருக்கிறீங்களான்னு கேள்பா.
நீங்க நல்லா இருக்கீங்களா?
ஆமா, அவனே ஸ்கூலுக்கு போயிட்டு வந்து டயர்டில் அதே ட்ரெஸ்லயே இருந்துட்டான் என் புள்ள. என்னப்பா?
ஓகே.
ஆமா.
Madam video
okay, கொஞ்சம் வேலை இருக்குன்னா அப்புறமா வரேன்.
சரிப்பா, பரவாயில்ல பரவாயில்ல.
வீடியோ கொஞ்சம் ஷார்ட் பண்ணிட்டீங்களா கேட்டிருக்காங்க.
பாய்.
ஆமாம், கொஞ்சம் ஷார்ட் வீடியோ விட்ருக்குறேன். அதை நான் மானிட்டேஷன் பண்ணல.
ஓகே.
மானிட்டேஷன் பண்ணாதான் வரும் உங்களுக்கு.
அம்மா அல்ஃபாத்தன் அனுப்பிச்சிருக்காரு. ஓகே, கொஞ்சம் வேலை இருக்கு, நான் அப்புறம் வரேன் பாய் அப்படின்னு அனுப்பிச்சிருக்காரு.
சரிங்க தம்பி, பரவாயில்ல, போயிட்டு வாங்க.
விக்ரம் தாசினா சி விக்ரம் மனிஷ் தாசினா ஐஹெச் ஐஹெச்னா என்ன உங்களுக்கு தெரியுமா? क्या तुझे बोलना तुझे मालूम क्यों?
விடு.
HI hi IH H ஐஹெச்னு போட்டிருக்கு.
ஹாய்னு அனுப்பிச்சிருக்காரு.
படிக்க தெரியலனா விட்டு.
அப்புறம் அவர் பேர் என்னடா? SUR.
Suresh.
அவர் உங்களோட வீடியோஸ் எல்லாம் நான் பார்த்தேன், சூப்பர் அப்படின்னு அனுப்பிச்சிருக்காரு.
கண்டிப்பாக பார்த்து எல்லோரும் சப்போர்ட் பண்ணுங்க நம்ம சேனலை. சரியான மழை இருக்குது, மழை வேற பேஞ்சிட்டு இருக்குது. அப்படியே நம்ம புது வீட்டுக்கு வந்து மழையை வேற ரசிச்சுட்டே உக்காந்துட்டு இருக்கிறோம். இன்னும் எதுவுமே அடக்கலை, உங்களை பார்த்தாலே தெரியும். இங்க பாருங்க.
ஹலோ ஹலோ.
ஜராது.
क्या बोलता हूँ?
தாசினா.
ஓடுறேன். ம்.
ஆமா.
Agent boy hi aunty.
Agent boy hi aunty. Hi தம்பி, சொல்லுங்க. ஆன்ட்டியவே வச்சுக்கிங்க, பரவாயில்ல, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ம் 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 பாடே பாடே.
சுஸ்மித்து.
ம்.
சாப்பிட்டீங்களா ஆண்டி?
சாப்பிட்டோம்.
அங்கிள் சாப்பிட்டோம் அங்கிள்.
சாப்பிட்டோம். பார்த்தீங்களா, நீங்கள் ஆண்டி சொன்ன என் பிள்ளை கோவம் அது சாப்பிட்டாங்க. பாப்பா பாப்பா இங்க பாரு. அனீஷ் இல்ல, அனீஷ்க்கு எவ்வளோ கோவம் வருது பாரு.
ஆன்ட்டி.
ஆண்டி கண்ணா சீமா.
போட கிழவா.
கூடமா திட்டிடுவான். சொல்றேன் சொல்றேன். ம்.
அது போனால் படிக்கவே மாட்டேன். டெய்லி வந்து போயிட்டு
छोड़ो ना, वैसा मालूम नहीं, उन्हें जरा कॉमेडी से बात करता, छोड़ो.
உன்னை ஜரா பேஜட்டி
அனீஷ் அப்பாண்ட சொல்லுவேன்.
அச்சோ.
ம் இட்ரா.
மா, லைவ்ல ஏதோ.
ஏய், இப்போ சொல்லுவேன், இப்போ உங்க அப்பாவை கூப்பிட்டு லைவ் போட்டு சண்டை போட்டுக்கிறாங்கன்னு.
ஆண்டி, உங்க மெசேஜ்.
போடா அங்கிள்.
அம்மா, இருமா.
ஒழுங்கா தலையை மட்டும் காமி.
சஞ்சோரு, you have good house wife madam G.
Thank you அண்ணா.
காசு நான் பைத்தியக்காரன்.
சொல்றேன்.
குத்தா காசு கலீஸ் குத்தா.
ஏய், எங்க போற?
பாத்ரூம் போறேன்.
குட்டி போட்ட பூனை போல வாலை சுத்தி நீ வலிச்ச பாவம் என்ன?
அம்மா,
தப்பு தப்பா பாடாத.
நீ விட்டா பல்லு கூட.
அம்மா, பாட்டு முடிஞ்ச பிறகு.
ஆ சரி, ஓகே.
ஏய், வந்துச்சு பாரு, வந்து அந்த ஆன்ட்டி நான்.
ஆண்டி, என்ன என்ன? ஏம்மா, இருமா, காட்டாம. ஆண்டி, என்ன சாப்பிடு? என்ன சாப்பாடு?
நாங்கள் சாப்பாடு சிக்கன் ரைஸ் சாப்பிட்டோம்.
சிக்கன் ரைஸ்.
EM sports club.
உங்களுக்கு என்ன வயசு? எனக்கு ஆண்டி கூப்பிடுற அளவுக்கு ஏன்பா?
ஓ பாண்டி.
ம்.
ஏய், இன்னொரு ஒருத்தர் அனுப்பிச்சிருக்காரு பாரு.
பாண்டி பாண்டி, ஏ பாண்டி.
ம், இன்னொருத்தர் என்ன அனுப்பிச்சிருக்கிறாரு?
ஓக்கா போலாமாண்ணா?
ஆ.
ஓக்கா போலமாமா?
டேய் நாதாரி புறம்போக்கு, என்னடா?
ஏய் எருமாடே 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 போடா.
போடா முடிக்கினே. ஆ, இவனை பிளாக் பண்ணு. இரு இரு இரு.
நாய் பயலே.
இரு இரு.
ஃபோர்த்து நீ தாண்டா இருக்கணும்.
டேய் லூஸு, ஏண்டா?
இல்லை.
ஃபோர்த்து நீ தாண்டா இருக்கணும், நாங்கள் இருக்கிறோம்.
அம்மா, இன்னொருத்தர் வந்துக்கிறாரு.
சோத்தாரி.
ஹாய் தங்கச்சி.
ஹாய் அண்ணா, வாங்க.
ஆய்.
சொல்லுவோம்.
பாடல்கள் ஹாய் தங்கச்சி அப்படின்னு அனுப்பிச்சிருக்காரு.
ஹாய் கிளான்,
ஹாய் ஹாய் பாடல்கள்.
என்ன எப்படி இருக்கீங்க?
அம்மா அம்மா அம்மா.
அப்பாப்பா, ஒருத்தனை பிளாக் பண்ண. தப்பு தப்பா பண்றான் புறம்பு கமெண்டு.
ஏய், நான்
இந்த பாரு, அந்த மேல
என்ன?
கமாண்டில் படிக்கிறேன்.
இருக்கிறான் பாரு புறம்பு.
டேய் பொட்டை, யார்றா அவன்?
அப்பா, உங்க போன் புடுங்கிட்டான்.
ஹாய் சாய்.
அப்பா, உங்க போன் புடுங்கிட்டாப்பா.
இந்த மரியாதையாக பேசுகிற அழகான ஆளுங்களெல்லாம் மதிக்கணும். அப்படி ஆ பேசு.
ஆமா.
இந்த நாய் மறுபடியும் வந்துச்சுன்னா சொல்லுங்கள்.
டேய் என்னடா, என்ன உன் அக்கா தங்கச்சிங்களே?
சாப்பிட்டீங்களாக்கா?
எங்க அப்பா நல்லா கேட்டுருவேன் அப்புறமா, வேண்டாம்.
மா, மா, தங்கச்சி, என்ன பேர்?
ஏய், வச்சனா வச்சுக்கோ, வாஞ்சிருவேன்.
என் பேர் ஷானு அண்ணா. நாங்கள் சாப்பிட்டோம், நீங்கள் சாப்பிட்டீங்களா?
வா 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 பா.
தங்கச்சி என்ன பெயர்? முத்து.
Shanu Shanu.
Muthupandi. Muthupandiya.
Hi அண்ணி அண்ணா அப்படின்னு அனுப்பிச்சிருக்காரு.
ஹாய் தம்பி, எப்படி இருக்கிறீங்க?
அண்ணா அண்ணா யாருக்கும் தெரியாதவர்.
வாங்க. ஆமா, அண்ணி அண்ணான்னு சொல்றீங்க.
சாப்பிட்டீங்களா?
நன்றி நன்றிப்பா.
ஹாய் அண்ணி, எப்படி இருக்கிறீங்க?
ஐயோ,
அண்ணா வெளியில முக்கியமான
சாப்பிட்டீங்களா?
முடி வேற
கால் பேசிட்டு இருக்கிறாரு.
அவங்க யாருடா?
கலைஞ்சிடுது.
இந்த இருடா.
ஏ அவங்க பேர் சொல்லு, என்ன பேருன்னு?
ஆ, செல்வம் மைசோ.
பாத்தி.
ம்.
செல்வம் மைசோ.
செல்வம் மைசோ.
செல்லும் மைசோ.
கொஞ்சம் வந்து மைசோ.
So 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 so.
Sports master 9 hi.
Hi.
Sports hi hi அண்ணா.
Sports master.
More sponsor sports.
ஏன்?
அண்ணி என்ன பேஜெட் படிக்க மாட்டாங்க, படிக்க மாட்டீங்க.
அவன் கொஞ்சம் விளையாட்டுத்தனமா இருக்கிறான்.
வயசுக்கு அவன் பேரு
ஐயோ, ஃபைட் லைக்.
அப்புறம் சொல்றா.
என் தங்கச்சி வேற இது பண்றான். தால் வீடியோ கால் கத்து தாலுசே.
நீ
மா, சின்ன மிஸ் கிட்ட சொல்றேன்.
வாட்ஸ்அப் டேய்.
You should try your mom versus kids challenge.
சரி விடு, சரி விடு.
ரெண்டு பேரும் அடிச்சுக்கிறீங்களா? ஒரு சேலஞ்ச் வச்சுக்கலாம் வாங்க.
இரு, இதுலயே பண்றேன்.
மிக்கே.
இது.